அன்பு ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறப்பு தகவலோடு தான் வந்திருக்கோம். ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? அன்பு Kanni rasi நேயர்களே, அடடா உங்களுக்கு தேயா ராஜயோக வாழ்க்கை, ராகு போல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றியாளர்கள்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ராகு ஆறாம் இடத்துல எத்தனை பாவகிரகங்கள் பெரிய பெரிய பிரச்சனை கொடுத்தாலும் ராகு ஆறாம் இடத்துல இருந்தால் விஜய வீரியஸ்தானத்தில் இருக்கிறதும் ரோகஸ்தானத்தில் இருக்கிறதும் பெரிய வெற்றி. அப்போ ஆறாம் இடம் வம்பு வழக்கு ருண ரோக ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால அத்தனை எதிரிகளும் உங்களை ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் தான் ஜெயித்து வின் பண்ணுவீங்க. ஆள் நோஞ்சா மாதிரி இருப்பான் அவன், பார்த்தா பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், பயங்கர ஆள் பலமெல்லாம் இருக்கும். ஆனால் அத்தனையும் தாண்டி இவர் ஜெயிச்சிருவார். என்னங்க, நல்ல நீதி கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த ராகு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த Kanni ராசிக்கு இருக்குது. சரி, எப்படி எப்படியெல்லாம் இருக்குது, எப்படி இருக்குது குடும்பம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குடும்பத்தில் ஒரு புத்திர பாக்கியம் கூட பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒரு சுபிட்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருவாய் பரவாயில்ல, குறைகள் இல்லை, ஆனால் வெற்றி கிடைக்கும். பணம் எதிர்பார்த்த அளவில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் எந்த எந்த இடத்துல பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அடுத்தது இளைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து சிறு சிறு இடமாற்றங்கள் இது நல்லாயிருக்கு. இந்த இந்த நகையெல்லாம் கொஞ்சம் அடகு வச்சுருக்காங்க இல்லையா, அது மூலியம் ஒரு சின்ன பிரச்சனை சந்திப்பாங்க. அதனால் அதை வந்து ஒன்று விற்றுட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம், அல்லது வந்து நீங்கள் அதை கொடுத்துட்டு புதிய நகை வாங்கலாம். ஏதாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதில் வந்து தான் சேரும். அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். குழப்பங்கள் இருக்கும், குழப்பங்கள் இருந்தாலும் கூட பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் அவங்க வீடு வாங்குறது நல்லாயிருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் வந்து வீடு வாங்குறதுக்கு நல்லாயிருக்கு, வாகனம் வாங்க நல்லாயிருக்கு. என்னங்க நகையை விற்பாருன்னு சொல்கிறீங்க, அப்புறம் வீடு வாங்குவாருன்னு சொல்கிறீங்க. ஒன்றை இழந்த பின் இன்னொரு யோகம் ஆரம்பிக்கும். அதனால் பொன் பொருளில் இடர்பாடுகள் இருந்தாலும் மண்ணில் ஒரு யோகம் இருக்குது. சரி, அதுக்கு அடுத்து Kanni ராசிக்கு அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னா பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது. இப்போ Kanni ராசியில் மட்டும் உங்களுக்கு குழந்தை இருந்தால் நீங்கள் என்ன ராசியாக இருந்தாலும் சரி, Kanni rasi குழந்தை, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுவீங்க, லோனுக்கு அடைப்பீங்க, பொன் பொருள் சேர்க்கை வாங்குவீங்க, டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுவீங்க, புதிய வியாபார யுத்தி ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு அம்மாவுக்கு நல்ல பலனில் இருக்குது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பூர்வீகத்தை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலைகள், புத்திரர்களை மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஏன்னா புத்திரர்களை உங்களுக்கு செலவினம் அதிகமாகும். படிக்கக்கூடிய புத்திரர்கள் Kanni ராசிக்கு இருந்தாங்கன்னா ஒழுங்காக படிக்க மாட்டாங்க, மன வருத்தம் இருக்கும். ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாரு, பிரின்ஸிபால் கூப்பிட்டாரு, ஆயாம்மா கூப்பிட்டுச்சு, வாத்தியார் கூப்பிட்டாரு, எதுக்காக ஒன்றுக்கு போயிட்டே இருக்க வேண்டியது தான் புத்திரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில். கடன் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நோய் எந்த பிரச்சனையும் கிடையாது, வழக்கு எல்லாத்திலையும் வெற்றி உண்டு. யாரா எதிரிகள் தொந்தரவு எந்த பாதிப்பும் இல்லை, செய்வினை எதுவுமே கிடையாது.
இத்தனை வருஷமாக செய்வனே செய்வனே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, யாராவது ஒருத்தர் சொல்லி அது சரியாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு பெரிய வெற்றி வாய்ப்பில் தான் அந்த Kanni ராசிக்காரவங்க இருக்காங்க. கலஸ்தரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, Kanni rasi கலஸ்தரத்துக்கு வெளிநாட்டு யோகம் இருக்குது. வெளிநாட்டில் போய் தங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையே கிடைக்காதவங்களுக்கு உள்நாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சுமாராக இருந்தாலும் அதில் வந்து சம்பளம் குறைவாக இருக்கும். ஆனால் வெளிநாட்டில் கிடைக்கிற வாய்ப்பு வந்து பிரமாதமாக இருக்குது. அதில் சம்பளம் நல்ல உயர்வாக இருக்குது. அதனால் வெளிநாடு போயிட்டு வர்றது நல்லது. வீட்டிலேயே இருக்காங்க மனைவி, வேலைக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அனுப்பலாமா சார்? நல்லா அனுப்பலாம். Kanni rasi வேலைக்கு அனுப்பாமல் யார் அனுப்ப போகிறீங்க? உத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திரம் மாதிரி வேலை செய்கிறதுக்கு யாருமே கிடையாது. அஸ்தம் மாதிரி வேலை வாங்குறதுக்கு யாரும் கிடையாது. சித்திரை மாதிரி பேசியே ரீல் விட்டே அப்படியே மேக்கப் பண்ணி அந்த வேலையை வாங்குறதுக்கு வேலை பார்க்குறதுக்கு யாரும் கிடையாது. ஆக மொத்தத்தில் இவங்களை வந்து வேலை பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது, வேலை பார்க்கலைன்னாலும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ராசி தான் Kanni rasi. அதனால் எங்கே வேலைக்கு போனாலும் எப்படியா கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதில் ஒன்றும் தொந்தரவு இல்லை. கல்யாண வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம். அடுத்தது பயம் சார்ந்த விஷயத்தில் எந்த விதமான பயமும் இல்லை. திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக நன்மைகள் நடக்கும். எதை நம்ம ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருப்போம், அது வாட்டில் ஏதோ ஒன்று நடந்து அது பெரிய வெற்றியை கொடுத்துரும். அந்த இது நல்லா இருக்குது. தந்தைக்கு எப்படி இருக்குது? தந்தைக்கு இந்த தொழில் விஷயத்தில் ரொம்ப சிறப்படைகிறார். தந்தை தொழில் நல்லா இருக்கும். இந்த பழைய கர்மாக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஏதாவது இந்த ஸ்கின் அலர்ஜி, இந்த திட்டு திட்டா வர்றது, ஏதோ ஒரு தொந்தரவுகள் இருக்கும் இல்லையா, இந்த கத்திரிக்காய் சாப்பிட முடியாது, க கருவாடு சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்ல தெல்ல தெளிவான உடல் ஆரோக்கியத்தை அடைய போகிறாரு தந்தை. சரி, அப்புறம் எப்படி இருக்குது தொழில் ஸ்தானம்? தொழிலில் திருப்தி இல்லை, தொழிலில் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குது. வெளியூர் தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஏமாற்றவங்க, வெளிநாட்டில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஏமாற்றப்படுவீர்கள். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி, லாபஸ்தானம் எப்படி இருக்குது? லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்தியாக இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. விரயங்கள் எப்படி இருக்குது? டெபாசிட் பண்ண முடியுமா அப்படின்னா விரயஸ்தானம் கொஞ்சம் பலகீனமாக இருந்தாலும் ஏதாவது இருக்கிற பணத்தை ஒரு டெபாசிட் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு rahu ketu peyarchiனால் வரக்கூடிய துன்பங்கள்லேருந்து விடுபடலாம். கையில் கிடைக்கிறதை அதாவது ஒரு பொருளாக்கிருங்க, அதுதான் உங்களுக்கு மிச்சம் பண்ணக்கூடிய வழி. Kanni ராசிக்கு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது? அப்பா பல வருஷம் ஆச்சு சார், தூங்கி பதினெட்டு மாதம் ஆச்சு சார், நிம்மதியாக இருந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, எங்கள் அம்மாவுக்கு தொந்தரவு சார், மனசில் பெரிய பாதிப்பு, வெளிநாடு போகலான்னு நினச்சி போக முடியல, சேமிக்கலாம்னு நினச்சி சேமிக்க முடியல, பணம் வந்துச்சு நிப்பாட்ட முடியல, எல்லா பிரச்சனையும் சால்வ். வெளிநாட்டு போய் ராஜயோகம் அடையக்கூடிய ராசியில் Kanni rasi ஒன்று உண்டு. குழப்பங்கள்லேருந்து விடுபட்டுட்டீங்க, எந்த துன்பமும் இல்லை. அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்தது சரியாயிடுச்சு.
சரி, இப்போ பன்னிரெண்டு பாவகத்துலேயும் எத்தனை சொந்தக்காரங்களுக்கு நல்லாயிருக்கு, எப்படி எப்படி இருக்குன்னு ப பார்க்க போகிறோம். குடும்ப சூழ்நிலை, பண வருவாய் அதிகப்படியாக இருக்கும். ஏற்கனவே Kanni rasi க்கு நீங்கள் வச்சு செய்வீங்க, இப்போயாவது ஒழுங்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம்னா Kanni rasi உண்மையிலே கேது பேச்சினால் பெரிய தனவரவு அடைய போகிறவர்கள் அவர்கள் தான். பணத்தினால் ராஜயோகம், அதில் எந்த தொந்தரவும் இல்லை. தம்பி தங்கைகளுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய டாக்குமெண்ட் ஒன்று வாங்குவீங்க, சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. இது நகைகள் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்மாவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அம்மா தொழில் பண்ணக்கூடிய நல்ல சிறப்பு பலன்கள் உண்டு. ஏன்னா Kanni rasiக்காரவங்களுடைய அம்மாவுக்கு வந்து அருமையான பலன்கள் இருக்குது. ரொம்ப நாள் தொழில் பண்ணலாம் தொழில் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க தொழில் பண்ணுவாங்க, அதன் மூலியமாக வெற்றியும் பெறுவார்கள். அந்த இதை நீங்கள் அந்த தொழிலை நீங்களும் போய் ஈடுபடலாம். அந்த அளவுக்கு Kanni rasiக்காரங்களோட தாய் ஸ்தானம் நல்லா இருக்குது. புத்திர பாக்கியம் எப்படி இருக்குது? Kanni rasiக்கு புத்திர சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக்கு. இந்த வருஷம் புத்திரருக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க Kanni rasiக்காரங்களுக்கு சுமார் அமைப்பு தான், கொஞ்சம் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இது கைவிட்டுறவே வேணாம். ஏன்னா ஒரு மருத்துவ மூலியமாக கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா புத்திர பாக்கியம் ஒரு இறை ஆற்றலில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீகம் சம்பந்தமான வில்லங்கம் பிரச்சனைகள் எல்லாமே குறைகளாக இருந்தாலும் நிறைகளாக மாறும். அந்த அளவுக்கு நல்ல பலனில் தான் இருக்குது. Kanni rasiயை பொறுத்தளவுக்கு ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது எல்லா வகை வெற்றிகளையும் தந்துட்டார். கேது பன்னெண்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல இருக்க கேது குறைகள் இல்லை. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா வழக்கு சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. வெளிநாடு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, ஒன்றும் தொந்தரவு இல்லை. சரி, கணவன் மூலியமாக எப்படி இருக்குன்னா, இந்த கணவன் வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடைவாருங்க சார். இந்த டைம் கணவனுக்கு வந்து ராஜ யோகம் சொல்லலாம். Kanni rasiக்காரவங்க வீட்டில் கணவனுக்கு வேலை கிடைக்கும், வாகனம் வாங்குவார், வீடு வாங்குவார், பொன் பொருள் சேர்க்கை இருக்குது, உங்கள் கூட எப்போதும் சண்டை இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அதிர்ஷ்டத்தில் குறைவுகள் இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இந்த வருஷம்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம். தந்தை வழியான ஆதாயங்கள் உண்டு, தொழிலில் முன்னேற்றம் உண்டு, மூத்த சகோதர சகோதரிகளால் மிகப்பெரிய ராஜயோகம் உண்டு, அவர்களுக்கு திருமணமாகும். இதில் Kanni rasiக்காரவங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு தான் சார் ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. வண்டி வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, கல்யாணம் ஆகும், புது நகை வாங்குவாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க, குலதெய்வ அனுகூலம் கிடைக்குது, தெய்வ அனுகூலம் கிடைக்குது. எந்த இடத்துல இவங்க கை வச்சாலும் கால் வச்சாலும் சுபிச்சம் அடையும். அந்த அளவுக்கு Kanni rasiக்காரவங்களுடைய வீட்டில் சகோதர சகோதரிகளுக்கு நல்லாயிருக்கு. பணம் டெபாசிட் ஏ டு ஜெட் காலி ஆகிவிடும். டெபாசிட் பண்ணாதீங்க, நகை சீட்டு போடாதீங்க, சீட்டு போடாதீங்க, எல்ஐசி போடாதீங்க. ஏன்னா இது எந்த இதையும் பார்க்காதீங்க. வர்ற ச காசை இந்த வருஷம் செலவு பண்ணிவிட்டு ஹாயாக உட்காருங்க. எல்லாத்தையும் உங்களுடைய கணவன் அல்லது Kanni rasiக்காரங்களுடைய மனைவி பார்த்துக்குருவாங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக ஓடினா போதும். இருந்தாலும் எந்த இடத்துலையும் தோல்வி அடைய மாட்டீர்கள். ராகு வந்து உங்களுக்கு நூறு சதவீத நற்பலன்லையும் கேது வந்து எழுபது சதவீத நற்பலன்லையும் இருக்குது. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு கெடுபலன் என்பது ராகு கேதுவால் இல்லை. இவங்க உங்களை பதினெட்டு மாதத்துக்கு ஒரு அரண் போல் இருந்து காப்பாற்றுவாங்க. எந்த கிரகங்கள் எவ்வளோ பலகீனம் கொடுத்தாலும் கூட இவர்கள் உங்களுக்கு வெற்றியை தருவாங்க. இந்த வெற்றி உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.